Hi friends, welcome to K T Ammu channel. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோங்கன்னா எல்லாமே different colour variety of flower plant தாங்க பார்க்க போகிறோங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சீசனில் வந்து நீங்கள் பிளான்ட் வந்து ரீபேக்கு, அதாவது நீங்கள் நிலத்துலையோ இல்லை பாட்லேயோ நீங்கள் ரீபேக் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன், நல்லா பூ இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டெல்லாம் இந்த மந்த்தில் கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. எந்த மாதிரி எந்தெந்த மாதிரி ஃப்ளவர் பிளான்ட்டெல்லாம் எங்ககிட்ட அவைலபிள் இருக்குன்ட்டு வீடியோ போகிறோங்க. லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா கலர் காக்கட்டாங்க. காக்கட்டாலே பார்த்தீங்கன்னா மொட்டு இந்த மாதிரி பிங்க் கலரில் இருக்கும். ஆனால் பூ வந்து மலர்ந்தால் இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும். நல்லா பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எங்கள்கிட்ட டூ கேஜி பேக்கில் அவைலபிளாக இருக்குது. பிளான்ட்டை பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி அரும்போடையும் எங்ககிட்ட அவைலபிள், மொட்டோடையும் இருக்குது. நீங்கள் தோட்டமாக வைக்கிறதா இருந்தால் கூட எங்ககிட்ட அவைலபிளுங்க. நீங்கள் ஆன்லைன்லையுமே புக் பண்ணி வாங்கிக்கலாம், டேரெக்டாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு. காக்கட்டாவில் பார்த்தீங்கன்னா மூணு வெரைட்டியாக எங்ககிட்ட அவைலபிளுங்க. ஒயிட் காக்கட்டா இருக்குது, கலர் காக்கட்டா இருக்குது, லப்பர் காக்கட்டாவும் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது கலர் காக்கட்டாங்க. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே கேட்லாக்லேயே இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். கேட்லாக்கில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா இதோட ப்ரைஸு, பிளான்ட் எந்த மாதிரி இருக்குன்ட்டு எல்லாமே நீங்கள் கேட்லாக்லேயே பார்த்துக்கலாம். கேட்லாக் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா WhatsAppல தாங்க. WhatsApp மூலிமா தான் ஆர்டர் பண்ண முடியும். இந்த மாதிரி தான் ஹெல்த்தியாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி க்ரோ பேக்கில் வைக்கலான்னா, ஒரு பாட்டில் வச்சா கூட பாட்டில் பா பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச் பாட்டில் இந்த மாதிரி வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக நல்லா புஷ்ஷியாக வளரும். அதே ரெட் சாயில் யூஸ் பண்ணணுங்க. நீங்கள் இப்போ ரீபேக் பண்ணி நியூ லீஃப், அதாவது புது துளிர் வந்த பின்னாடி கொஞ்சோண்டு டிஏபி கொடுத்தீங்கன்னா நல்லா புஷ்ஷியாக உங்களுக்கு அரும்பு எடுக்க ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டு வச்சுட்டே இருக்குங்க. இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூ வச்சுட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருவாச்சி மல்லிங்க. இது இருவாச்சி மல்லி பார்த்தீங்கன்னா ஒரு குண்டு மல்லி சேர ஃபேமிலி சேர்ந்தது தான். பார்த்தீங்கன்னாவே தெரியும், அதோட மொட்டு நல்லா வாழ்வாளாக இருக்கும். பெரிய பெரிய முட்டை இருக்குது பாருங்கள் எங்ககிட்ட. நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், பிளான்ட் எடுத்து வச்சு கூட காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது. டூ கேஜி பேக்கில் அவைலபிளாக இருக்குங்க. இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா கேட்லாக்லேயே அப்டேட் பண்ணியிருக்குங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சு புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுவுமே ஒரு பதினாலு இன்ச் பாட்டு, நீங்கள் இல்லை நீங்கள் த நிலத்துல வைக்கிறீங்களா இருந்தாலையும் ரெட் சாயில் இருக்கிற பிளேஸில் பார்த்து நல்லா வைங்க. ஆட்டேரும் மாட்டேரும் மிக்ஸ் பண்ணி வைங்க. நிறைய மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ஒரு மீடியம் அளவுக்கு மிக்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கள்கிட்ட ஆட்டேரும் மாட்டேரும் இல்லைங்க, பயோமிக்ஸ் இருக்குன்னா பயோமிக்ஸ் மண்ணோடு கலந்து நீங்கள் ரீபேக் பண்ணிக்கலாம்.
இந்த மல்லி வெரைட்டி பூ வெரைட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீ ரீபேக், அதாவது இப்போ வாங்கி வச்சிங்கன்னா நல்லா புது துளிர் விடுங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த சீசனில் தான் பிளான்ட்டே வந்து பிளான்டேஷன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நீங்களுமே மாடி தோட்டத்தில் டெரஸ் கார்டனில் வைக்கணும்னு ஆசைப்பட்றவங்க எல்லாருமே இந்த மந்த்து இந்த சீசனை வந்து நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ரோத் ஆகுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லிலே இது வந்து டபுள் லேயர் வர குண்டு மல்லிங்க, ரெண்டு அடுக்கு குண்டு மல்லின்னு சொல்கிறது. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும் மொட்டை அந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்ட்டு நல்லா கொத்து கொத்தாக வச்சுருக்க பாருங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் டைம் பூ அறுக்க பூ அறுக்கக்கூடிய ஒரு சீசன்னா இந்த குண்டு மல்லி இந்த சீசன் தாங்க குண்டு மல்லிக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எப்படிங்க பூ அறுத்து முடு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. இந்த லீஃபுங்க வந்து ப பூ வச்ச வரைக்கும் கட் பண்ணி விட்டிங்கன்னா புது துளிர் விட்டு உங்களுக்கு அரும்பு வைக்க ஸ்டார்ட் ஆகிடுங்க. கொஞ்சம் டிஏபி கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி கொத்து கொத்தாக பூ இருக்கும் உங்களுக்கு. ஸோ கண்டிப்பாக கட் பண்ணி விடுங்க. வச்சுருக்கவங்களும் இந்த மாதிரி பூ நாங்கள் ஊசி மல்லியாவது குண்டு மல்லியாவது வச்சுருக்கங்க அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி துளிர் எடுத்து நல்லா மொட்டு நிறைய இந்த மாதிரி கொத்து கொத்தாக வைக்கும். டூ லேயருங்க இது, ரெண்டு லேயர், ரெண்டு அடுக்கு குண்டு மல்லின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டு நம்மக்கிட்ட வந்து அவைலபிளுங்க. இதுவுமே டூ கேஜி பேக்கில் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாரிஜாதங்க. இது பார்த்தீங்கன்னா தெய்வலோக பூன்னு சொல்லுவாங்க. இது நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மொட்டோடுமே அவைலபிளாக இருக்குது, ஃப்ளவரோடுமே அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு எங்ககிட்ட அவைலபிளுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃப்ளவர் இருக்கும். நல்லா ஒயிட் கலரில் பெருசாக. இது வந்து சாமிக்கு உகுந்த பூன்னு சொல்லலாம். அதே மாதிரி வீட்டுக்கு முன்னாடி வச்சா நல்லதுன்னு. நீங்கள் இந்த மாதிரி வாங்கி வைங்க. பாட்டில் வை பாட்லேயும் வளர்த்துக்கலாம். இல்லை கோயிலுக்கு வீட்டுக்கு முன்னாடி வைக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வைக்கலாங்க. தெய்வத்துக்கு ரொம்ப பு பிடிச்ச பூனா இந்த பாரிஜாத பூங்க. பிளான்ட் பாருங்கள், இந்த மாதிரி தான் ஹெல்த்தி கண்டிஷனில் இருக்குது. டூ கேஜி பேக்லேயும் இருக்குது, எங்ககிட்ட ஃபைவ் கேஜி பேக்லேயும் இருக்குது. பார்த்தீங்கன்னா மொட்டு தெரியும், நல்லா சூப்பராக ஹெல்த்தியாகவே இருக்குது. இந்த இது சிங்கிள் பிளான்ட் தான், த்ரீ பிரான்ச்சஸோடு அவைலபிளாக இருக்குது பாருங்கள். ஸோ இதோட ப்ரைஸுமே கேட்லாக்கில் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் பாரிஜாதம் ஹெல்த்தியாக இருக்குது. இந்த பிளான்ட்டே பாருங்கள், டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர்னு சொல்ல எல்லோ கலரில். அதுவும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் எல்லோ பாரிஜாதம். இதில் பார்த்தீங்கன்னா மல்டி பெட்டலில் எல்லோ கலரில் பாரிஜாதம் நம்மக்கிட்ட பாருங்கள். ஒன் பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. பார்க்கும்போது தெரியும் சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ளவர்.
இது எல்லோ தாங்க, ஒயிட் கிடையாது. நல்லா எல்லோ கலரில் இருக்குது. இந்த பிளான்ட்டு சேல்ஸ்க்கெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி கலர்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குண்டு மல்லிங்க. குண்டு மல்லியில் பார்த்தீங்கன்னா இது தோட்டத்துக்கு வைக்கக்கூடிய குண்டு மல்லி. கடையிலலாம் குண்டு மல்லி சேல்ஸ் பண்ணுவாங்களா அந்த பிளான்ட்டுங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட் விவசாயிங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம ஒன் ஒரு பிளான்ட் ரெண்டு பிளான்ட் பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். இந்த பிளான்ட் வேணுனாலே எங்ககிட்ட அவைலபிள். தோட்டத்துக்கு பல்காக வேணுனாலே அவைலபிள். ஃபைவ் தௌசண்ட் பிளான்ட் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வா இல்லை டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணாலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு கொரியர் மூலிமா அனுப்பிவிடுங்கன்னாலே அனுப்பிவிட்றேங்க. பாருங்கள் பிளான்ட் எந்த மாதிரி ஹெல்த்தி கண்டிஷனில் இருக்குன்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், இது ஃபுல்லாகவே குண்டு மல்லி தாங்க. இது ஃபுல்லாகவே குண்டு மல்லி. ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதோட மொட்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா காம்பெல்லாம் பெரு பெருசாக பூ நல்லா மொட்டு மொட்டையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய ஃப்ளவர் கலெக்ஷன் வந்து வீடியோவாக வரும். ஃப்ரூட் நியூ ஃப்ரூட் வெரைட்டிஸ்லேருந்து எல்லாமே வருங்க. நீங்கள் வந்து ரோஸ் வெரைட்டிஸ்லேருந்து மதர் பிளான்ட்டு, ட்ரீ ரோஸு எல்லாமே இனிமேலுக்கு ரெகுலராக வீடியோ வரும். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னென்ன ஃப்ளவர்ஸ் வெரைட்டிலேருந்து நாங்கள் வீடியோ போடுறோங்கன்னு தெரியும். எல்லாமே நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்கிறீங்கன்னா பதினாலு இன்ச் பாட்டோ பதினாறு இன்ச் பாட்டோ நீங்கள் அதில் ரீபேக் பண்ணிங்கன்னா நீங்கள் மறுபடியும் ரீபேக் பண்ண அவசியமே இல்லைங்க. ஒரு சின்ன பாட்டில் ரீபேக் பண்ணிட்டீங்க, மறுபடியும் ரீபேக் பண்ணிங்கன்னா வச்சுக்கோங்களேன் பிளான்ட் நல்லா க்ரோத் ஆகாது. ஒரு பிளான்ட் வந்து பிளான்டேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெட் சாயிலு, பயோ மிக்ஸு, இல்லைன்னா ஆட்டெரு மாட்டெரு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா ரீபேக் பண்ணிக்கோங்க. நல்லா க்ரோத் ஆகும் உங்களுக்கு பிளான்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூ வச்ச முடிஞ்சிடுச்சுன்னா கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டு கொஞ்சம் டிஏபி கொடுத்தீங்கன்னா நல்லா புது துளிர் விட்டு மொட்டு எடுக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you to all. Bye bye. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.